களக்காட்டூர் ஊராட்சியில் அதிமுக உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வை அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் இன்று தொடங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட களக்காட்டூர் ஊராட்சியில் நடைபெற்ற புதிய அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சருமான வி.
மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், செயலாளர் சிக்கர் விஜயன் அவர்களையும்
சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று அதிமுக கட்சி உறுப்பினர்களின் அடையாள அட்டைகளை ஒன்றிய கழக செயலாளர் களக்காட்டூர் ராஜ் அவர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்வின் போது கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, ஒன்றிய அவைத்தலைவர் கோலிவாக்கம் ராஜசேகர், ஒன்றிய துணை செயலாளர் ஸ்டிக்கர் விஜயன், மாவட்ட பிரதிநிதிகள் எழிலரசி அசோக்குமார், நடராஜன், ஈ வி கே குமார், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் கே எஸ் கார்த்திக், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஜெயபால், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் குப்பன், ஒன்றிய குழு உறுப்பினர் பேபி சசிகலா ராஜ், ஒன்றிய கலைப்பிரிவு செயலாளர் அன்பழகன், ஒன்றிய வர்த்தக அணி துணை செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வாசுதேவன், ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் விக்னேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் உலகநாதன், அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் மாகரல் மேத்தா ஞானவேல், அதிமுக ஆசூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா தேவானந்த், மாகரல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் ஒன்றிய வர்த்தக அணி இணை செயலாளருமான மாகரல் நாகராஜ், மாகரல் ஊராட்சி வார்டு உறுப்பினரும் அதிமுக மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளருமான மாகரல் ரகுநாதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வேடல் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
நாம் தோல்வியை இழந்தாலும் வரப்போகின்ற தேர்தலில் சட்டமன்ற
இந்த இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ணென கட்டி காத்து, அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வந்தாலும் அம்மா கட்டி காத்த இந்த இயக்கத்தை தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமாய், களப்பணி ஆற்ற வேண்டுமாய் உங்கள் பாதம் பணிந்து நன்றி, வணக்கம்.
அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடா இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று நல்ல ஆலோசனைகளையும் கருத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய முன்னாள் தலைவருமான அன்பு சகோதரர் வாலாஜாபாத்தார் அவர்களே, வாக்கம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட மாணவர்களுடைய செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார் அவர்களே, மாவட்ட கைத்தறி இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய சார்பாக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியினை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு இயக்கத்திலே தொண்டனாக இருந்து கிளை கழக செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியவர் அண்ணன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆகையாலே ஒரு சாதாரண இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய தொண்டன் இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும் என்ற ஒரு வரலாற்றை படைத்திருக்கிறார் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு என்பது காலாகாலமாக நாம் வாங்கி கொண்டுதான் இருக்கிறோம், கட்டுக்கட்டாக வாங்கி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அந்த உறுப்பினர் உரிமை சீட்டை உரியவர்களிடத்தில் நாம் சேர்ப்பதை தவிர்த்து விட்டிருக்கிறோம். ஆகையால் தான் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு என்பது ஒவ்வொரு தொண்டனிடத்திலே போய் சேர வேண்டும். அந்த பணியை ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நமக்கு போட்டிருக்கிறார்கள். நம்மெல்லாம் வந்து முன்ன என்னன்னா கட்டா வாங்கி வீட்டில் வச்சிருப்போம், கிளை செயலாளர் வச்சிருப்பாரு. ஏன்னா கார்டு கொடுத்தா திருப்பி ஓட்டு போட வரமாட்டாரு, அவர் தேர்தலில் நிற்பார், நம்ம கொடுக்காம வச்சிருந்தா நல்லா இருக்குன்னு நினைப்பார். அவங்கள தான் நம்ம கிளை செயலாளராக போடுறோம். அதனால பொறுப்பு வந்து பொறு நம்ம பொறுத்தவரை அதிமுக பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்தவரை உரியவர்களுக்கு உரிய பதவிப்பட்ட நம்முடைய மாவட்டத்தில் எல்லோருக்கும் பதவி இல்லாதவர் இல்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு பதவியெல்லாம் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நம்ம கொடுத்துருக்கிறோம். இருந்தாலும் கூட கடந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். கண்டிப்பாக அடுத்த சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமையும்.
அதற்கு உங்களுடைய உறுதுணை வேண்டும். உங்களுடைய உறுதுணை இல்லாமல் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. ஆகையால இன்றைக்கு நாம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்தல் பணியினுடைய முதல் கட்டம் இந்த உறுப்பினர் அட்டையை ஒவ்வொரு வீடாக யார் யார் அந்த உறுப்பினர் படிவத்திலே பூர்த்தி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த உறுப்பினர் அட்டையை உடனடியாக இந்த பத்து நாட்களுக்குள் இன்றைக்கு வந்து முதல் முதல்ல நம்ம வந்து இங்க நம்ம களக்காட்டூர், இன்னைக்கு மாகரல் ரெண்டு பஞ்சாயத்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். நாங்க வந்து ஒவ்வொரு ஊராட்சிக்கும் வருவோம். ஏதோ இன்னைக்கு வந்து க களக்காட்டூர்ல கொடுத்துட்டோம் அப்புறம் மீதி ஊருக்கு கொடுக்கலன்னு நினைக்க வேண்டாம். எல்லா ஊருக்கும் நானும் நம்முடைய அமைப்பு இப்படி நாம் நுணுக்கமாக பார்த்து ஒவ்வொரு வேலையும் சரியாக செய்ய வேண்டும். நாம் அனைத்து செயல்பட்டோமானால் கண்டிப்பாக வெற்றி நமக்கு உறுதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் ஒழுங்கு கெட்டு போயிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. தினந்தோறும் கொள்ளை, தினந்தோறும் கொலை, தினந்தோறும் அரசியல் பிரமுகர்கள் கொலை, இப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு ஃபுல்லா இருந்துகிட்டு. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை. இப்படி இதை தடுக்க கூட முடியவில்லை. இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு கேட்டா அன்னைக்கு சொன்னார், எப்போ நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த போது, நம்முடைய காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துல சித்தாமூர் பகுதியில் இருந்த பொழுது முதலமைச்சர் சொன்னாரு, நான் இரும்பு. ஆக இவர் எந்த இரும்புக்காரன் கொண்டு தடுக்கிறாருன்னு தெரியல, இவரால முடியல, முதலமைச்சரால இரும்பு கரம் கொண்டு தடுக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து விற்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா திமுக காரனா தான் இருக்கான். இன்னைக்கு கூட திமுகல போதைப் பொருள் கடத்தல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க திமுக. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா கண்டிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் வருவார். இந்த உரிமை தொகை ஆயிரம் அல்ல, அதை விட அதிகமாகவே கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அண்ணன் என்பது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆகையால மகளிர் குழுவை சேர்ந்த மகளிர்லாம் நீங்க பேசுறத சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லி திமுகவில் போலீஸ்காரங்களை வேற எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்றான். உங்ககிட்ட ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அங்க மோட்டர் சைக்கிளை நீ உங்க கணவரும் போனா மடக்கி ஆயிரம் ரூபாய போட்டுறாங்க, பில்லு போட்டுறாங்க, எடுத்துறாங்க. அதே அதை விட்டா டாஸ்மாக் கடையில புடிச்சிடறாங்க. அங்கேயே இருந்தா அதை புடிச்சிட்டு போனா உங்களுக்கு மேல டிடி கேஸ் போட்டு பத்தாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க. இந்த ஆட்சியில ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு எப்படி பணத்தை உங்களிருந்து புடுங்குறாங்கன்றத நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. மக்களுக்கு உதவி செய்ய, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். படிங்கண்ணா, இந்த அண்ணன் படிங்க.
ஆதிகேசவன், கற்பகம், அறிவழகன், ரேவதி, ராஜ்குமார்.
ஒரு ஒரு ஆளா எல்லாருமே கூப்பிடுவாங்க.
இப்படி என்னடா
அண்ணா
என்னங்க படம்
பக்கத்தில் நில்லு.
பதட்டப்பட வேணாம். என்ன என்ன இருக்கிறவங்க பாருங்க.
இல்லை. சண்முக சுந்தரம் ஆசூர் வாமா தலைவர்.
திரும்பி நில்லுமா.
ஆஹா
எடுப்பா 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 இவரு எடுப்பா.
ஆ ஓகேண்ணா.
ஃபேஸ்புக்கில் வரணுமா, உடனே வரணுமா, எடுப்பா.
அண்ணா திரும்பி நில்லு. அண்ணா பெருமாள் அண்ணா.
அண்ணா விட்டு விட்டு நீ விடு, கொஞ்சம் அப்படியே விடு. அப்படியே பாரு,
அப்படியே பாருப்பா, அப்படியே பாரு. ஓகேண்ணா.
கூப்பிடுப்பா, எங்கப்பா? ஆ, இரு பாருங்க.
கரெக்டாக கொடுக்கத்தானே கூப்பிட்டுக்கிறோம்.
ஓகேண்ணா. அண்ணா ஓகேண்ணா.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ்.
நான் என்னைக்கோ ஒரு நாள் போடுறேன், அது கேப் கட்டி போடுவேன்.
காட்டுங்கப்பா.
இங்கப்பா.
வா, தலைவர்.
கொஞ்ச நேரம் இங்கே இருங்க, கார்டு வாங்குற யாரும் போகாதீங்க, இங்கே இருங்க. வா இங்க வா, அதுக்குள்ள எங்க போற?
மேகநாதன் இருக்கிறாரா?
அம்மா, மேடம் தானே.
ஏழுமலை இங்க இல்ல.
ரைட்.
தனசேகரன். சிட்டி பாபு. ரைட், வாங்க. முன்னாள் தலைவர் வாங்க. கொஞ்சம் தான் நம்ம பேரு இருக்காராப்பா? வாங்கப்பா, வாங்க வாங்க.
ஆ, எடுத்துக்கோ.
கொடுங்கண்ணா.
அதான் கொடு, ஒரு ஆளா கொடு.